Thaiveedu புரட்டாதி மாதம். சிறுகதை. எழுதியவர் அகரன், வாசிப்பவர் தனகேசனந்தன். துரோகன். சடைத்து வளர்ந்திருந்த மரத்தில் கொக்கு ஒன்று அமர்ந்திருந்தது. மரம் பூத்திருப்பது போல இருந்தது. குளியலறை கண்ணாடி ஊடாக பார்த்தால் பின்னால் ஒரு நதி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நதியை தேடித்தான் கொக்கு வந்திருக்கிறது. அல்லது அதற்கு வேறு ஏதோ நோக்கங்கள் கூட இருக்கலாம். இரவிரவாக பயணம் செய்து மார்க்கோ இந்த கிராம விடுதிக்கு அழைத்து வந்துள்ளாள். பாரிஸிலிருந்து மூன்று மணி நேர பயணம். பறவைகளின் சத்தமும் காற்றின் சத்தமும் மட்டும் கேட்கும் கிராமம். அதிகாலை தன் முகத்தை காட்ட ஆரம்பித்தது. அந்த விடுதியில் அமைவிட அழகு பெருகிக் கொண்டே இருந்தது. எனக்கு முப்பத்தேழாவது பிறந்த நாள். அதற்காகத்தான் மார்க்கோ இங்கே அழைத்து வந்திருக்கிறாள் என்று நினைத்து கொண்டேன். ஆனால் அவள் அது பற்றி கூறவில்லை. நாளை ஒரு முக்கிய நிகழ்வு, நான் தந்த ஆடைகளை அணிய வேண்டும் என்று மட்டும் கூறிக்கொண்டாள். காலை பத்து மணிக்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தாள். நான் அறையை விட்டு அதன் பின்பகுதிக்கு சென்றால் அழகான அமைவிடம், நதியும் நதிக்கு பின்னால் விரிந்திருக்கும் காடு, பார்த்து கொண்டே இருக்க இருக்கைகள். நான் மட்டும் அதில் அமர்ந்து கொண்டேன். வன்னியில் போராட்டத்தில் இருந்த போது இருந்த காடு மீண்டும் எனக்குள் நிறைய ஆரம்பித்தது. அடுத்த நிமிடம் சாவுக்கு தயாராக இருந்த என்னை வாழ்வு பூமியின் வேறொரு மூலையில், வேறொரு வனத்தில், வேறொரு சூழலில் துரத்தி வந்து அமர்த்தி விட்டிருக்கிறது. மார்க்கோ இளம் எழுத்தாளராக வருவதற்கு தீவிரமாக உழைத்து கொண்டிருப்பவள். பிரான்சின் முக்கிய பதிப்பகம் கலிமார் அவளது புது நாவலுக்கு முற்பணம் கொடுத்துள்ளது. அதன் கதை ஐந்து கண்டங்களில் இருந்து அகதியாக பிரான்சுக்கு வந்த வேறு வகைப்பட்ட போராளிகள் பற்றிய கதைகள் ஒன்று சேரும் நாவல். இலங்கை தமிழ் போராளி ஒருவனை தேடிக்கொண்டிருந்த மார்க்கோவிற்கு என்னை அறிமுகப்படுத்தி வைத்தவள் அடிக்கடி நான் வேலை செய்யும் கடல் உணவகத்திற்கு வருகை தரும் கரோல். கடந்த ஐந்தாண்டுகளாக பாரிஸில் இருக்கும் ஒரு கடல் உணவகத்தில் வேலை செய்கிறேன். அதன் வரவேற்பு பகுதிக்கு அருகில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் கண்ணாடி அறையில் மட்டிகளை உடைத்து அவற்றை அடுக்கி கொடுக்கும் வேலை. இதற்கு முன்னர் மட்டிகளை அருந்தியது கிடையாது. மட்டிகளுக்கு பிரெஞ்சுக்காரரிடத்தில் இத்தனை வரவேற்பு இருப்பதும் தெரியாது. விதம் விதமான அளவுகளில் மட்டிகள் உயிரோடு அங்கே பெட்டிகளில் அடைக்கப்பட்டிருக்கும். மட்டி உடைப்பானால் அதன் சுடுக்குகளில் கூர்கத்தியை நுழைத்து இடது கையில் போடப்பட்டிருக்கிற கை கவசத்தை அணிந்தவாறு அது உடைந்து விடாமல் அதன் மேல் ஓடுகளை எடுத்துவிட வேண்டும். பின்பு அவற்றை பனி துகள்கள் நிரப்பிய சட்டியில் வட்ட வடிவில் அடுக்கிவிட வேண்டும்.
சிகப்பு வைனில் செய்த வினாகிரியும் சிறு வெங்காய துண்டுகளும் சேர்த்த சோசையும் தேசிக்காய் துண்டுகளையும் அருகில் வைத்து கொடுப்பது எனது வேலை. அது ஒரு பெரிய கடினமான வேலை கிடையாது. ஆனால் அந்த தட்டை அழகுபடுத்தி அனுப்புவது என் பொறுப்பு. மட்டிகள் அவற்றின் உப்பு நீரில் உயிரோடு இருக்கும் போதே அவற்றை கரண்டியால் பீய்த்து கடல் நீர், சோஸ், தேசிக்காய் சாறு சேர்த்து உண்பது வாடிக்கையாளரின் பொறுப்பு. வருகிற மக்கள் எல்லோருக்கும் போன்ஷூ சொல்வதும் ஒஹ்வா சொல்வது கூட ஒரு வகையில் எனது வேலைதான். கரோல் ஒரு கிழமையில் ஒரு தரம் அல்லது இரு தரம் அங்கு வருகை தருவாள். என்னை கண்டதும் அருகே நின்று சில கதைகள் பேசிச் செல்வாள். கரோலுக்கு எழுபத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடும். ஆனால் இளம் பெண்கள் அவளோடு அலங்காரம் செய்வதில் தோற்றுவிடுவார்கள். அவள் தனது வாழ்நாள் காலத்தில் ஒரு தகவல் திரைப்படத்துறையில் வேலை செய்தவளாக இருந்தாள். இந்தியாவில் பிரெஞ்சு தொலைக்காட்சிக்காக மத்திய பிரதேசம், கேரளா போன்ற இடங்களில் வேலை செய்திருக்கிறாள். அதனால் இந்தியர்கள், தமிழர் பற்றிய அறிவும் அவளிடம் அதிகமாகவே இருந்தது. அவளது நண்பியின் மகள்தான் மார்க்கோ. மார்க்கோவின் தேவையை அறிந்து என்னோடு வந்து கரோல் பேசினாள். முதலில் நான் மறுத்த போதும் கிழவி என்னை விட்டதாக தெரியவில்லை. அதன் முக்கியத்துவம் பற்றி கூறினாள். உங்கள் போராட்டத்தை உலகிற்கு சொல்ல ஒரு வாய்ப்பாக கூட இது இருக்கும் என்று ஆசை காட்டினாள். பின்னொரு பொழுது ஓர் கஃபேயில் மார்க்கோவை சந்தித்தேன். அவளது நாவலுக்கு உதவி செய்வதை விட அவளோடு பேசிக்கொண்டே இருக்கலாம். என்னோடு பேசி பேசி தனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் குறித்து கொள்வாள். உரையாடியே முள்ளந்தண்டு மஜ்ஜைகளையும் உறிஞ்சிவிடும் ரசவாதம் அவளிடம் இருந்தது. இப்போது அவளுக்கும் எனக்கும் என்ன உறவு இருக்கிறது என்பது பற்றி கிட்டத்தட்ட இருவருக்கும் தெரியவில்லை. இந்தியர்கள் வணங்குவது போல் கையை குவித்து உதடுகளையும் குவித்து சித்தப்பிழை எனும் போது அதற்காக எதுவும் செய்துவிட தோன்றிவிடுகிறது. அவளை நான் விரும்புகிறேன் என்று மனம் நினைத்தது. அவள் என்னோடு தான் குழைந்து குழைந்து பேசுகிறாளோ என்றால் இல்லை. அவள் எல்லோருடனும் அப்படித்தான் பேசுகிறாள். அவளுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவள் கணவனை பிரிந்து மூன்று ஆண்டுகளாகிவிட்டது. ஆனால் நட்போடு இருக்கிறார்கள். கணவன் வேறொரு பெண்ணுடன் வாழ்கிறான். குழந்தைகளை அவன் பார்க்க வருகிற போது அவனை நண்பனாக்கி அனுப்புகிறாள். வெறுப்பு இல்லை, பிரிவு நட்போடு இருக்கிறது. எனது பிறந்த நாள் பற்றி அவளுக்கு கூறியிருக்காது விட்டாலும் கூட மனதுக்குள் இவள் இது சம்பந்தமாகத்தான் இங்கே என்னை அழைத்து வந்திருக்கிறாள் என்று எண்ணத் தோன்றுகிறது. ஆனால் சில வேளை தன் நாவல் சம்பந்தப்பட்ட ஏதாவது உரையாடலாக கூட இருக்கலாம். இதுவரை பிறந்த நாள் பற்றி எந்த எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை. இன்று ஏன் இந்த பதட்டம் என்று தெரியவில்லை.
எனக்கு வந்திருந்த இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் எப்போதும் என் மனதை கல்லாக்கி கொண்டே இருக்கிறது. அதன் பின் பிறந்த நாள் வந்தாலே உடல் நடுங்க ஆரம்பித்துவிடும். ஒரு வகை உயிர் பிரிதலின் அச்சம், ஆயுதங்கள், யுத்தம் மீதான அச்சமும் வெறுப்பும். இதே கையில் எத்தனை வகையான ஆயுதங்களுடன் வன்னிக்காடுகள் அதன் நிலமெங்கும் நடந்திருக்கிறேன். ஆயுதம் இல்லாத என் கை வன்னியில் வாழ்ந்தபோது என்னுடல் பார்த்ததே இல்லை. அது என் மூன்றாம் கை. முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று அதிகாலை மாதவன் மாஸ்டருடன் எட்டு பேர் ஒரு முக்கியமான எதிர்த்தாக்குதலுக்கான வரைபடத்தை அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து பூர்த்தி செய்து கொண்டிருந்தோம். என்னை கூர்ந்து பார்த்தவர், அடே, இன்றைக்கு உன்ற பிறந்த நாள் அல்லோ மாஸ்டர், இப்போ இறக்கும் நாள்தான் முக்கியம் என்றேன். டேய், ஏன் காலையிலேயே இப்படி கதைக்கிறாய் என்றார். பின்னர் உள்ளே சென்றவர் ஒரு கிரீம் பிஸ்கட் பெட்டி ஒன்றை தந்தார். வாழ்த்துக்கள், வெல்வோம் என்றார். அவர் சின்ன சின்ன பரிசுகளை படிகளுக்கு கொடுப்பவர். செவ்விள நீர் போன்ற உடல், கரிக்கட்டை போன்ற மீசை, ஆலமர அடி போன்ற உடல், எப்போதும் உற்சாகமான மனுஷன். எல்லோரும் அந்த கிரீம் பிஸ்கட்டுகளை பிரித்து தேநீருடன் சாப்பிட்டோம். வரைபட வேலைகள் முடிய காலை ஒன்பது மணி. அதில் மூன்று பிரதிகள் எடுத்துக்கொண்டோம். இப்போது வரைபடங்களை மூன்று முக்கிய இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் மூவர் மூன்று மோட்டார் வண்டிகளில் தனித்தனியாக புறப்பட்டோம். மோட்டார் வண்டியில் நீட்டுப்பாட்டுக்கு ஆயுதம், எஸ்லோன் பைப்புக்குள் சுருள் வரைபடம். வரைபடத்தை வெள்ளாமுள்ளிவாய்க்கால் கடந்து சென்று முக்கிய மறைவிடத்தில் உள்ள தீவன் அண்ணனிடம் கொடுக்க வேண்டும். ஏற்கனவே திட்டமிட்ட வலிந்த தாக்குதலில் ஏற்படுத்தப்பட்ட சிறிய மாற்றம் மற்றும் இறுதிக்கட்ட வரைபடம் இந்த போரில் மிக முக்கியமானதும் கூட. அப்போது நாங்கள் வயலஸில் பேச முடியாது. நேரடியான தகவல் பரிமாற்றமே பாதுகாப்பானது. தகவல் தொடர்பை எடுத்தால் அந்த இடத்தில் செல்மழை கொட்டும், அல்லது முக்கிய நபர்களின் குரலாக இருந்தால் கிபிரம் ஒத்தாசைக்கு வந்து குண்டுகளை கொட்டிவிட்டு சென்று கொண்டிருந்தது. எனவே நாங்களே நேரடியாக தகவல்களை பரிமாற வேண்டிய சூழலுக்கு நீண்ட காலத்தின் பின்னர் வந்திருந்தோம். சரியாக பத்து மணிக்கு நாங்கள் மூவரும் மூன்று திசைகளில் புறப்பட்டோம். நில அறையை விட்டு வெளியே வந்து மாஸ்டர் எங்களிடம் பத்திரம், கவனம் என்ற இரு சொற்களை மட்டும் சொன்னார். மோட்டார் வண்டியில் மிக வேகமாக செல்ல வேண்டும். எந்த நேரத்திலும் இராணுவம் செல்லடிக்கக்கூடும். அப்படி அடிக்க ஆரம்பித்தால் பதினைந்து நிமிடத்துக்கு செல் விழுந்து கொண்டே இருக்கும். அதற்குள் உயிரோடு இருப்பதை விட இந்த வரைபடம் யாரிடமும் சிக்கக்கூடாது. வீதியில் வேகமாக சென்று கொண்டிருந்தேன். வீதி எங்கும் சனங்களின் பேயறைந்த முகங்கள். சிரிப்பது அங்கு இல்லாமலே போயிருந்தது. அப்போது இரண்டு சின்னப்படியல் பனை ஓலையில் ஒருவனை இருத்தி வாயால் சத்தம் போட்டபடி குறுக்கே ஓடினார்கள்.
மற்றவன் பனை ஓலையில் இருந்தபடி கெக்கட்டம் விட்டு சிரித்தபடி இருந்தான். நீலக்காட்சட்டை இருவரும் அணிந்திருந்தார்கள். வீதியின் அருகிலேயே அவர்கள் இருப்பிடம் இருக்க வேண்டும். நான் வந்த வேகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. உடனே வீதி அருகே இருந்த மணலுக்குள் விட்டுவிட்டேன். மணலுக்குள் வெட்டி வெட்டி சென்ற வண்டி ஓரிடத்தில் சறுக்கி விழுந்தது. நான் விழுந்தேன். பிள்ளைகளின் தாய் அவர்களை திட்டிக் கொண்டிருந்தாள். நான் மெதுவாக எழுந்தபோது என் வலது கால் பத்தடி தூரத்தில் விழுந்து விட்டிருந்தது. சாரம் கட்டி தாடி வைத்திருந்த ஒரு வயதானவர், தம்பி ஓகேயா என்றபடி என் காலை கொண்டு வந்து தந்தார். என்னை மோட்டார் சைக்கிளில் இருந்து விடுவித்து அதை தூக்கிவிட்டார். மணலில் விழுந்தால் காயமில்லை. சிரித்து கொண்டிருந்த அந்த பிள்ளைகளின் முகங்கள் இருண்டிருந்தன. நான் என்னை சரிபார்த்து காலை கொழுவியபடி ஆயுதத்தையும் மைப்பையும் பார்த்தேன். அவை அப்படியே இருந்தது. அக்கா, பிள்ளைகளை பேசாதீங்க, வேண்டுமென்று அவங்க குறுக்கே வந்தார்கள். விடுங்கோ என்று ஒட்டியிருந்த மணலை தட்டியபடி கூறினேன். வீதிக்கு வரவும் மூத்த பையனை பேசியபடி ஓலையிலிருந்து அமர்ந்திருந்த இளையவனை அந்த இளம் தாய் தூக்கினாள். பையனுக்கு கால்கள் முழங்காலுக்கு கீழே இருக்கவில்லை. எனக்கு சட்டென்று இரும்பு துண்டொன்று இதயத்துக்குள் நுழைந்தது போலிருந்தது. பையன்களை இயல்புக்கு கொண்டு வர, தம்பி ரோட்டுக்கு வராமல் விளையாடுங்கோ என்று விட்டு கிளம்பினேன். மெதுவாக நடந்தபோது பிரிட்டங்கள் வலியெடுத்தது. அந்த தாய் பெரியவனை, பிரமசக்தி இங்கே வாடா, உன்னால தான் எல்லாம் என்று ஒரு சுள்ளியை எடுத்து திரத்தினாள். அவன் மணல் வெளிக்கு பூம் பூம் என்று சத்தமிட்டவாறு ஓடினான். தாயார் ஓடாத அடிப்பன், ஓடாத அடிப்பன் என்றபடி மக்சியை தூக்கி பாவாடை நாடாவில் செருகியபடி ஓடினாள். எனக்கு சிரிப்புத்தான் வந்தது. வண்டியின் வேகம் எடுக்க ஆரம்பித்தேன். வட்டுவாகலை நெருங்கிய போது செல் அடிக்கும் சத்தம் ஆரம்பித்தது. நான் போகும் திசையில் அது விழுந்து புகை வந்தது. வேகத்தை குறைத்து கொண்டு நகர்ந்தேன். செல்மழை ஓய்ந்ததும் மீண்டும் வேகம் எடுத்தேன். நேரத்தை பார்த்தேன். அப்போது பத்து முப்பது. நான் பதினோரு மணிக்கு தீபன் அண்ணாவிடம் கொடுத்து விட்டு மீண்டும் பன்னிரண்டு மணிக்கு எங்கள் இடம் திரும்ப வேண்டும். புகை வரும் திசையை பார்த்ததும் இது நான் போகும் திசையில் நடந்திருக்கிறது. சனம் வீதி அடைத்தபடி ஓடி வந்தபடி இருந்தது. வட்டுவாகலிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு முன் உள்ள வீதி அருகே மரத்தின் கீழ் நின்ற பார ஊர்தியை குறிவைத்து செல்ல தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறார்கள். மரங்கள் எரிந்து புகைத்தபடி இருந்தது. சனங்கள் கத்தியபடி இருந்தார்கள். நான் அங்கே நிற்கவில்லை. பொதுவாகவே வண்டியை செலுத்தி கொண்டிருந்தேன். வீதியின் அருகே தலையில் கை வைத்தபடி பாவாடை சட்டையுடன் ஒரு அக்கா குந்தியிருந்தது. என் வரவை பார்த்தபடியே இருந்தாள். நான் நெருங்க நெருங்க கையை நீட்டினாள். நீளமான குரலில், தம்பி என்ற பிள்ளை சன்னம் பட்டுட்டு ரத்தம் வருது, எங்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவீங்களா என்றாள். அவள் குழந்தை ஒரு வயதை தாண்டாத பாலகன். அவன் இடுப்பில் இருந்து குருதி சிந்தியபடி இருந்தது. சாரத்துண்டால் தாய் அதை கட்டியிருந்தாள்.
ஏறுங்கக்கா என்றேன். அவள் பின் சீட்டில் ஒத்தைப்பட இருந்தாள். அக்கா நீங்க மற்ற காலை போட்டு வடிவாயிருங்க, அப்பதான் விழமாட்டீங்க என்றேன். கொஞ்சம் பொறு தம்பி என்றபடி காலை தூக்கி வைக்க முடியாமல் அந்தரப்பட்டாள். நான் பிள்ளையை ஒரு கையில் பெற்றுக்கொண்டு முதல் நீங்க ஏறுங்க என்றேன். அவள் ஏறும் போது குழந்தையை பார்த்தேன். அழவில்லை, சிரித்தான். முயலுக்கு இருப்பது போல் நான்கு பற்கள் இருந்தன. வலிக்குதா என்றேன். தலையை ஆட்டினான். அது சின்ன காயம், நாங்கள் ஆஸ்பத்திரி போவோம் என்றேன். அவன் என்னை பார்த்தான். சிரிக்க முயற்சி செய்தான். கன்னங்களில் குழி விழுந்திருந்தது. குழந்தையை முதுகில் சாத்தியபடியே அவனை இடது கையால் பிடித்தபடி அந்த தாய் வலது என் வலது தோள் மூட்டில் தன் கையை பிடித்திருந்தாள். நான் அந்த நெரிசலில் நிறைந்த தெருவில் முடிந்தவரை வேகமாக தற்காலிக வைத்தியசாலை நோக்கி ஓடினேன். அப்போது ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தின் ஒரு பகுதி வைத்திய நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்தது. சனங்கள் விசர் பிடித்த கூட்டம் போல அங்குமிங்கும் அலைந்து திரிந்தனர். ஒழுங்கு இல்லை. மோட்டார் சைக்கிள் கோன் அடித்த போதும் நகர்ந்து விடுவதாக இல்லை. காயப்பட்ட ஆட்களை கொண்டு போறேன், கொஞ்சம் விடுங்க விடுங்க என்று கத்தியபடி தான் ஓடிக்கொண்டிருந்தேன். நேரத்தை பார்த்தேன். அப்போது பதினொன்று முப்பது ஆகியிருந்தது. வீதியில் ஒரு டிராக்டர் பொருட்கள் நிறைத்தபடி பழுதாகியிருந்தது. அதன் ஒரு டயர் காற்று போய்விட்டது. அதன் பெட்டி சரிந்து விழும் நிலையில் இருந்தது. அதை விடுப்பு பார்த்தபடியே ஒரு கூட்டம் இருந்தது. அதற்கிடையில் ஒருவர் என்னை மறித்து ஏதோ கேட்க முனைந்து கொண்டிருந்தார். அவசரம் விடுங்க என்றால் அவர், இஞ்ச டயர் எங்கு இருக்கு என்றார். எனக்கு அறைய வேண்டும் போல இருந்தது. அண்ணா, இந்த பிள்ளை காயப்பட்டுட்டு விடுங்க என்று அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறினேன். அப்போது குழந்தையின் தலை முதுகில் அழுத்த ஆரம்பித்தது. குழந்தையின் கழுத்து தொங்க ஆரம்பித்த போது தம்பி வேகமா போங்க என்றபடி தாய் முனகிக் கொண்டிருந்தாள். அவளின் கை என்னை அழுத்த ஆரம்பித்தது. என்னால் வண்டியை ஓட்ட இடைஞ்சலாக இருந்தது. என் முதுகில் சரிந்திருந்த குழந்தையின் தலை என் முதுகில் குளிர ஆரம்பித்தது. பிள்ளையை காப்பாற்றும் நிலையை கடந்துவிட்டது என்று தெரிந்தாலும் நான் ஒன்றும் பறையாமல் வேகத்தை கூட்டியபடி இருந்தேன். தம்பி வேகம், தம்பி வேகம் என்று தாயின் குரலும் அப்போது ஓய்ந்திருந்தது. மகன் இறந்து விட்டான் என்று அவளுக்கு தெரிந்திருக்குமோ என்று நினைத்தபடி ஓடினேன். என்னால் வண்டியை நேராகச் செலுத்த முடியவில்லை. ஏனெனில் முழங்கைக்கு மேலுள்ள தசையை பீத்துவிடும் பிடியில் அவள் விரல்கள் இறுக்கியிருந்தது. அக்கா, கையை இடுப்பில் அல்லது தோளில் பிடியுங்கள் என்று சொல்ல நினைத்தேன். ஆனால் வேண்டாம் என்று நினைத்தபடி வைத்திய முகாமை நெருங்கிக் கொண்டிருந்தேன். அந்த இடம் தெரியவும் ஒரு நிம்மதி வந்தது. அக்கா வந்துட்டன், கவனமா பிடியுங்க. நான் நெருங்கவும் அங்கிருந்து மரங்களுக்கு கீழ் காயப்பட்ட சனங்களின் கூட்டம் நிறைந்திருந்தது. வண்டியை நிறுத்தி அக்கா இறங்குங்க என்றபோது அக்கா இறங்கவில்லை. எனது வலது கையின் தசைகள் பீந்துவிடும் போல் அவளின் இடது கை விரல்கள் இறுக்கியிருந்தன. அவற்றை விடுவித்து அக்கா இறங்குங்க என்றதும் குளிர்ந்த விரல்கள் அப்படியே பிடித்த தோற்றத்திலேயே அவள் சரிந்து விழுந்தாள். நானும் ஒற்றைக்கால் பலத்தால் தாங்க முடியாது வண்டியோடு விழுந்தேன். அந்த குழந்தையை தாய் கைவிட்டு விடவே இல்லை. அவர்கள் மீண்டும் எப்போதும் எழுந்திருக்கவும் இல்லை. அப்போதுதான் அவளை பார்த்தேன். அவள் இடைப்பகுதியில் ஓரிடத்தில் இருந்து ரத்தம் கசிந்தபடி இருந்தது. வீதியை திரும்பி பார்த்தேன். வந்த வழியெங்கும் குருதி கோடு போட்டிருந்தது. அப்போது நேரம் பன்னிரண்டு மணி அங்கிருந்தது. உடல்களை தூக்கிச் சென்றதும் யாரோ வண்டியை தூக்கி நிறுத்திவிட்டார்கள். வண்டியின் ஓரமிருந்த வரைபடத்தை காணவில்லை. மீண்டும் வந்த பாதையில் மிக வேகமாக திரும்பினேன். அன்று தொட்டு எப்போதும் பிறந்த நாள் என்றால் அந்த நினைவு வந்துவிடும். அந்த தாயினதும் குழந்தையினதும் முகங்கள் என்னை அழுத்திய வண்ணமே இருக்கும். நாலு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது தீபன் அண்ணா வீரச்சாவடையும் வரை அவர் கைகளுக்கு இறுதிக்கட்ட வரைபடம் சென்றடையவில்லை. ஆனந்தபுரம் சமரில் முதலும் இறுதியுமாக ஐந்து பிரிகேடியர் தர தளபதிகளும் ஏழு கேணல் தர தளபதிகளும் அறுநூறு முத்தான வீரர்களையும் இழந்து நாம் வீழ்ச்சியின் வேரில் நின்றோம். இந்த வீழ்ச்சிக்கு இறுதிக்கட்ட வரைபடத்தை கொண்டு சேர்க்காத நானும் காரணமானதை என்னால் தாங்க முடியவில்லை. குழந்தையையும் தாயையும் ஏற்றிச் சென்றும் உயிர் தப்பவில்லை. இயற்கை எனக்கு தந்த தண்டனை தோல்வியை அனுபவித்துப் பார் என்பதே. நான் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வைத்தியசாலையிலிருந்து கண் முழித்த போதுதான் எல்லாம் கண் மூடிவிட்டது தெரிந்தது. அன்றிலிருந்து இயங்காத மூளையுடன் உடல் வாழ்ந்தது. எதிர் நின்றவர் ஏவிய குண்டு சன்னங்களுடன் வாழ முடிகிறது. எதிர் நின்றவர்களுடன் வாழ முடியவில்லை. முகத்தை சிரவம் செய்துவிட்டு தோய்ந்து மார்க்கோ தந்த உடைகளை அணிந்தபடி வெளியேறினேன். மார்க்கோ சில நண்பர்களுடன் விடுதியின் வரவேற்பறையில் முகமெங்கும் வெளிச்சம் பாய்ச்சியபடி இருந்தாள். எல்லோரும் என்னை பார்த்தபடி இருந்தனர். எனக்கு கூச்சமாக இருந்தது. மார்க்கோ தான் வைத்திருந்த பூங்கொத்தை பின்பகுதியிலிருந்து எடுத்து நீட்டினாள். நான் தாண்டி தாண்டி சென்று அதை பெற்றேன். எல்லோரும் கோரசாக பொன் அனிவசர் என்றார்கள். அருகே இருந்த மார்க்கோ எதிர்பாராத வகையில் முத்தமிட்டாள். எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடலெங்கும் நடுங்க ஆரம்பித்தது. உடலில் இருக்கும் முப்பத்தி ரெண்டு இரும்பு துண்டுகளும் ஒன்று சேர்ந்து அசைய ஆரம்பித்தது. அதில் நின்றபடி சன்னலூடாக நதியை பார்த்தேன். மரத்தில் அப்போது பல கொக்குகள் இருந்தன. அவை துரோகன் என்று கத்தியபடி பறப்பது போல இருந்தது. நான் ஓடிச் சென்று நதியில் வீழ்ந்தேன். நன்றி.